ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு ஏராளமான முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அதுலயும் வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் வந்து அமலாக்கி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இனிமேல் வந்து வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலுடைய ரூல்ஸை தான் வந்து ஃபாலோ பண்ணும். அவங்க தான் இனிமேல் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய அதிகாரத்தின் கீழ் தான் வந்து அங்க எல்லாமே நடக்குங்கிற மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவே பெரும் சச்சரவை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதை பற்றி மக்கள் பேசுறாங்க, ஹமாஸ் பேசுறாங்க, இன்னும் வந்து நிறைய தகவல்கள் வந்திருக்குது. அது இல்லாம ஈரானுடைய தேர்தல் ரிசல்ட் நேற்று வந்துருச்சு. ஆனா அதுல வந்து மறுபடியும் ஒரு சிக்கல் வந்திருக்கிறதுனால மீண்டும் வந்து தேர்தல் நடத்த போறாங்களாமா, அதை பத்தி பார்க்கலாம். இன்னும் தாக்குதல் என்ன நடந்திருக்குது அப்படிங்கறது எல்லாமே பார்க்கலாம். இன்னைக்கும் நூத்துக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோவெல்லாம் வந்து அல் கசாம் படை வெளியிட்டிருக்காங்க. ஈரானும் வந்து தங்களுடைய படைகளை அனுப்புறோம் அப்படிங்கிறதை வந்து மறுபடியும் வந்து உறுதி செய்திருக்காங்க. எல்லாம் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஈரான்ல வந்து நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஓட்டு போட்டிருக்காங்க, எலெக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதனுடைய ரிசல்ட் வந்து வெளியாயிருக்கு. எப்படி வந்து கருத்து கணிப்பு பார்த்தாங்களோ அதே மாதிரிதான் வெளியாயிருக்குது. 6 பேர் வந்து நின்னதுல முதல் 3 பேர் யாருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேரும் வந்து கருத்து கணிப்புல வந்தபடிதான் வந்திருக்காங்க. ஆனாலும் யாருமே பெரும்பான்மையே, அதாவது 51% மேல வந்து வின் பண்ணல. அப்படி இருந்தா என்ன பண்ண முடியாது, ஒரு நிலையான ஆட்சியை வந்து நிறுத்த முடியாது. அதனால மறுபடியும் இரண்டாம் கட்டமாக வருகிற வெள்ளிக்கிழமை வந்து ஈரான்ல தேர்தல் வருது. இப்ப யார் அந்த முதல் 3 இடத்துல இருக்காங்களோ அதுல வந்து என்ன பண்றாங்க, அவங்கள வச்சு தேர்தல் பண்றாங்க. அதுலயே முக்கியமாக முதல் 2 இடத்துல இருக்கிறவங்க மட்டும் நிக்கிறாங்க, மூணாவது இடத்துல இருக்கவங்க இன்னொருத்தவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி வருது. அதனால வந்து ஆனாலும் வந்து இதை வச்சு வந்து முடிவு பண்ணிட முடியாது, இவங்க தான் வருவாங்க அவங்க தான் வருவாங்கன்ட்டு. எப்ப வேணா யாருக்கு வேணா சாதகமாக ஓட்டு வரலாம், இது ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்தே சொல்லியிருக்காங்க. ரொம்பவே கஷ்டமானதாகத்தான் இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது அமைய போகுது அவங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்ததுக்கு அப்புறம் அவங்க யாரு, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலா பாத்துக்கலாம். இப்ப நம்ம காசாக்குள்ள போலாம். முதல்ல வெஸ்ட் பேங்க்ல வந்து இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஒரு முன்மொழிவை வந்து இவங்களுடைய பார்லிமெண்ட்ல வச்சிருந்தாங்க, இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட்ல. எதை பத்தின்னு பார்த்தா, வெஸ்ட் பேங்க்ல வந்து இவங்களுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் அமல்படுத்தணும்னு சொல்லி, அதாவது வந்து பிஏ உடைய அத்தாரிட்டிக்கு தகுந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ்ல வந்து அது இயங்கக்கூடாது. அதுக்கு பதில் இஸ்ரேல்ல என்னெல்லாம் ரூல்ஸோ இஸ்ரேல் சொல்றதுதான் வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து சட்டமாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க முன்மொழிவு வச்சிருந்தாங்க. இப்ப அது வந்து வெற்றிகரமாக வந்து அவர்களுக்கு பாஸ் ஆயிருக்கு. இவங்க தேவைக்கு இவங்க வச்சா அது கண்டிப்பா பாஸ் தான் ஆகும். அப்படி வந்து பாஸ் ஆயிருக்கு. அதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாலஸ்தீனத்துடைய சட்டத்திட்டத்தின்படியாக இருக்கிறத அப்படியே நீக்கிட்டு இஸ்ரேலுடைய அதிகார சட்டத்திட்டத்தை வந்து துணிச்சு வச்சிருக்காங்க. இப்ப அதுல முதல்ல வந்து பார்த்தா செட்லர்ஸை வந்து அதிகமா நாங்க வெஸ்ட் பேங்க்குள்ள கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. ஏற்கனவே 2000க்கு மேல வந்து செட்லர்ஸ் இருந்தாங்க. இந்த போர் வந்ததுக்கு அப்புறம் நடுவுல வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, சாங்ஷன் பண்ணி நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் செட்லர்ஸ் எல்லாம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. பத்தாவதுக்கு அங்க பல பகுதிகள் வந்து செட்லர்ஸ்க்காகவே வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படி இருந்தும் இப்பவும் மறுபடியும் வந்து செட்லர்ஸ் அதிகப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துல அங்க போய் பார்த்தா எப்படி இருக்குன்னா, இப்ப எப்படி வந்து பாலஸ்தீனம்னு இருந்த ஒரு இடத்த முக்காவாசின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 85-90% என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ஆக்கிட்டு மீதம் ஒரு பக்கம் காசா, இந்த பக்கம் வந்து வெஸ்ட் பேங்க்னு வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி வெஸ்ட் பேங்க்ல போய் பார்த்தா 90% என்ன ஆயிரும், யூதர்களாக மாத்தணும். அதுக்கான வேலை தான் இந்த செட்டிலர்ஸை கொண்டு போய் வந்து அமர்த்துறது. எதையுமே ஒரு நாள்ல செஞ்சிட முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் காலம் காலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பல வருடமாக, இதெல்லாம் ஒரு 15-20 வருஷமாவே நடந்துட்டு இருக்கு செட்டிலர்ஸை கொண்டு போய் குடி வைக்கிறதுன்ட்டு. வெஸ்ட் பேங்க்லயும் செஞ்சாதான் நடக்குங்கிற அளவுக்கு வெஸ்ட் பேங்க்ல இப்ப மறுபடியும் குடியிருப்புகள் வந்து யூதர்களுக்காக அதிகரிக்கப்படுது. அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது அவங்கள்ட்ட கன்னை கொடுத்துருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பாலஸ்தீனர்களை சூட் பண்ணுவாங்க. இதுதான் போர் ஆரம்பிக்கும் போது நடந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்ட ஆயுதத்தை கொடுத்து அதுக்கான பயிற்சியை கொடுத்ததுக்கு அப்புறம் வெஸ்ட் பேங்க்ல பார்த்தா அதிகமான பாலஸ்தீன மக்கள் வந்து தாக்கப்பட்டுட்டு இருந்தாங்க, கொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுல யாரெல்லாம் வந்து திருப்பி எதிர்த்து வந்து அவங்களை அடிக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுருவாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாவதா வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையம்லாம் வந்து பார்த்தா எல்லாமே வந்து இஸ்ரேலை பின்பற்ற மாதிரி, அவங்களுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி அந்த மாதிரி கொண்டு வராங்க. அவங்க கண்ட்ரோல்ல வந்துரும். அடுத்த கட்டமாக வந்து என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீன மக்களுடைய குடியிருப்புகள்லாம் என்ன பண்ணிடுவாங்க, சட்டவிரோதமாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் இடிக்கிறது. இடிச்சுட்டு நிறைய இடங்களை வந்து என்ன பண்ணிடுவாங்க, பிடிச்சி செட்டிலர்ஸ்க்கு கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து அங்க இருக்கக்கூடிய தனிநல வளங்கள்லாம் இருக்குல்ல, அங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அவர்கள் வந்து அதை கொண்டுதான் வருமானத்தை ஈட்டி கொண்டு இருப்பாங்க. அதை அப்படியே வந்து இஸ்ரேல் கவர்மெண்டோட ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அது மொத்தமா வந்து இஸ்ரேல் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியும், அது மொத்தமா வந்து இஸ்ரேல் தான் வந்து ரூல் பண்ற மாதிரியும் அவங்களுடைய கைதான் அங்க ஓங்கி இருக்கும். அப்படிங்கும் போது என்ன ஆயிரும்னா, எல்லா வளங்களும் அவங்க கையில போனதுக்கு அப்புறம் வெஸ்ட் பேங்க்ல யார் ஆட்சி செஞ்சா என்ன, ஆட்சி செய்யாட்டினா என்ன, எல்லாமே அவங்களுக்கு கீழே வந்துரும். அதனால அதுல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் என்ன ஆவாங்க, முஸ்லீம் மக்கள் எல்லாருமே வெளியேற்றப்படுவாங்க. மறுபடியும் அதுல வந்து யூதர்கள் தான் அமைக்கப்படுவாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு குடியிருப்புகளை கொடுத்து, வேலை வாய்ப்புகளை கொடுத்து, அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை எல்லாம் வந்து திருடி, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாமே இவங்க பேச்சை கேட்கிற மாதிரி அமைச்சு, அந்த போலீஸ்ல யார் வைப்பாங்கன்னா பாலஸ்தீனர்களை வைக்க மாட்டாங்க, யூதர்களை வைப்பாங்க. கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். காசாவிலிருந்து போய் ஹமாஸ் வந்து செஞ்ச தீவிரவாத தாக்குதல்னு சொல்றாங்களே, இப்படிதான் வந்து வெஸ்ட் பேங்க்ல செஞ்சுட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல முகமது அப்பாஸ் அவர்கள் எல்லா பேச்சையும் கேட்டுட்டு மண்டையை ஆட்டிட்டு தான் இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி எல்லாம் வந்து எல்லாவற்றையும் எடுக்கலாமா, கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சுரண்டி எடுத்து கடைசியில அதை இஸ்ரேலுன்னு மாத்த போறாங்க. அதை கண் முன்னாடியே பார்த்துட்டு இருந்துட்டு இருந்தா அவங்களுடைய நாடு, அவங்களுடைய மண்ணு, அவங்க அங்கதான் வாழ்ந்தாங்க வளர்ந்தாங்க, அதுக்காக கூட போராட மாட்டாங்களா? அதை போராடக்கூடிய ஹமாஸை தான் இன்னைக்கு தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அக்டோபர் 7 அடிச்சாங்க, அங்கிருந்து போய் 200 பேர்த்த தூக்கிட்டு வந்தாங்க, அதுல ஒரு 800 பேர் செத்தாங்கன்னு எல்லா கணக்கும் சொல்றாங்களே, அது எல்லாமே கரெக்டுன்னு வச்சுட்டா கூட இவங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேலுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அங்க அவர்களுடைய ஆட்களை குடியேத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கத்தையும் இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் விரட்டிட்டு வீட்டெல்லாம் அடிச்சு போட்டு இத்தனையும் இவங்க வந்து அத்தனையும் இவங்க வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு ரூல்ஸை போட்டு பண்ணிட்டே இருப்பாங்க. வருஷம் போக போக அங்கிருந்து எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வராங்க பாலஸ்தீன மக்கள். முதல்ல வெஸ்ட் பேங்க் முழுவதும் பாலஸ்தீன மக்களாக இருந்தாங்க. இப்ப வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்த்தா செட்டிலர்ஸ்க்கு தனி பகுதிகள், பாலஸ்தீனருக்கு தனி பகுதிகள்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடியவங்க அங்க போக கூடாது, அந்த மாதிரி எல்லாம் வந்து ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதுலயும் அதிகப்படுத்துறாங்க. இப்படியே அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அவங்க தங்களுடைய மக்களை வந்து யூதர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஜியோனிச படைகள் கொண்டு வந்து அமர்த்தி கொண்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு எத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்க முடியும்? அதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாம தான் இன்னைக்கு பாலஸ்தீன மக்கள் நாங்க செத்தாலும் சாகுறோம், எப்படி இருந்தாலும் அவன் கொல்றான் எங்களைய. ஆனா அது ஊர் உலகத்துக்கு தெரியாம இருந்துட்டு இருக்கு. வந்து 5000 பேர் 10,000 பேர்னு அப்பப்ப என்ன பண்றான், வீட்டை இடிச்சு வெளியே துரத்தி விட்டுறான், கொன்றான், இங்க வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துறான், இடத்த எடுத்துறான். அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? இந்த நாட்டை விட்டே போகணும். எங்களுக்கு இந்த நாட்டை விட்டு போனா நாங்க எங்க போக முடியும்? யாரும் எங்களை சேர்த்திக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி இருந்தாலும் நாங்க சாவுறது உறுதிதான், அதுக்கு நாங்க போர்னு ஒண்ணு செஞ்சு முடிஞ்சா நாங்க சுதந்திரத்தை மீட்டெடுக்கிறோம், இல்லாட்டினா அதுக்காக நாங்க செத்து மடிகிறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட வந்து இஸ்ரேல் வந்து செஞ்சது இதுவரையும் வந்து தெரியாட்டினாலும் சரி, இப்ப வெஸ்ட் பேங்க்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதை கண்காணிச்சால் மட்டுமே போதும், காசால வந்து போராடுவது நியாயமானதுதான். அங்க ஏன் வந்து மக்கள் இவ்வளவு உறுதியாக இருக்கிறாங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க நல்ல தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்னா சொல்றதெல்லாம் இஸ்ரேல் எந்த அளவுக்கு உங்களுடைய கண்களை மறைத்திருக்காங்க அப்படிங்கறத, அவங்களுடைய பொய்கள் அனைத்தையுமே நீங்க நம்புறீங்க, அவர்களை அப்பாவியாகவே நீங்க சித்தரிக்கிறீங்க. பாலஸ்தீனத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்வதற்கு நம்ம ஒரு முஸ்லீமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனிதநேயம் மிக்க மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அங்க நடக்கக்கூடியது அநியாயம்தான், இஸ்ரேல் செய்வது வந்து பயங்கரவாதத்தனம் தான் சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்க. அதுவும் வந்து இந்த 9 மாசத்துல உலகமே சொல்லிருச்சு, எல்லாருமே ஒதுக்கி தள்ளிட்டு இருக்காங்க அவர்களை. யாரெல்லாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அவர்கள் முதல் கொண்டு அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் அவர்களை வந்து நல்லவங்க நம்புறதெல்லாம் வந்து ஒரு இனப்படுகொலையாளர்களுக்கு, பயங்கரவாதிகளுக்கு நீங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதை கேட்டுட்டு ஹமாஸ் எப்படி சும்மா இருக்க முடியும்? அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை கொல்றதுக்கு, வீடுகளை வந்து காலி பண்றதுக்கு, எல்லாத்தையும் அவங்களுடைய கைப்பற்றுவதற்காக இஸ்ரேல் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. சட்ட திட்டங்களை வந்து நுழைத்து கொண்டிருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? போராட்டத்தை ஆரம்பிப்பாங்க. அங்க வந்து ஆர்ப்பாட்டங்கள்லாம் வந்து வெடிக்கும். நாங்க வந்து என்ன பண்ணலாம்னு இருக்கோம், அங்க வந்து அவர்களுக்காக போராடலான் இருக்கோம். நாங்க விட்டு தர மாட்டோம், நாங்க அந்த மக்களுக்காக வந்து இறங்குறோம். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, உலகத்துல இருக்கவங்களாம் பாலஸ்தீனத்துக்காக வந்து ஒரு அணி திரண்டு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு வந்து அவங்க சொல்றாங்க. வெளியிருந்து ஒரு அமைப்பு மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது, சரி நாம அதை செய்யக்கூடாது, கேட்கறக்கு ஆளே இல்லாம அனாதையாக இருக்கிறவங்களதான் இப்படி போய் என்ன பண்ண முடியும், ஆக்கிரமிச்சு அநியாயம் செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்தை கைவிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அத்தனைக்கும் போர் நடந்து கொண்டு இருக்கு. 9 மாசமா அங்க பிரச்சனையே இதுதான். இருந்தும் கூட வெஸ்ட் பேங்க்ல அதே வேலையை வந்து காசால செய்யறதவே வந்து செய்யறாங்க. செய்யறது மட்டும் இல்ல, கண்டிப்பா காசாவை விடவும் அதிகமாக அங்கேயும் போர் வரும். ஏன்னா இந்த வேலையை செஞ்சனாலதான் காசால போர் வந்துச்சு. இப்ப அதே வேலையை வெஸ்ட் பேங்க்ல செய்யும்போது அங்க இருக்க பொதுமக்களுக்கும் எதுவுமே இருக்காது. அவங்களும் என்ன பண்ணும், நாடு விட்டு அகதிகளாக போகணும்னா அவங்களும் வந்து சாவருக்கு துணிஞ்சு இதே போர் மாதிரி வெஸ்ட் பேங்க்லயும் நடக்கும் அப்படிங்கிறதா வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், சுஜாயியா பகுதியில நுழைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அங்க என்ன தாக்குதல் நடந்திருக்குன்னா 3 பெட்டாலியன் மேல வந்து தாக்குதல் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. அப்படின்னா 3 படைகள் அது வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குங்கிறாங்க. 3 படைகள்னா வந்து சொல்லவே முடியாது. குறைஞ்சது 10ல இருந்து 15 பேர் இருக்காங்கன்னு சொன்னா கூட ஒரு 30 பேத்துக்கு வந்து அடிபட்டிருப்பாங்க, இறந்திருப்பாங்க, படுகாயம் அடைந்திருப்பாங்க. அதனாலதான் நேற்று ஒரே ஹெலிகாப்டர் வந்து தூக்கிட்டு போனதை நாங்க பார்த்து கொண்டே இருந்தோம்னு சொல்லிட்டு பலரும் வந்து அங்கிருந்து சொல்லியிருக்காங்க.
ஆனா இவங்களை கேட்டா 4 பேர் இறந்திருக்காங்க, 3 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விரல் விட்டு எண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா ஹெலிகாப்டர் வரதே பார்த்தா 7 தடவை 8 தடவை வருது. 3 பேத்துக்கு 4 பேத்துக்கு எதுக்கு வந்து இத்தனை தடவை ஹெலிகாப்டர் வரணும்? ஒரு தடவை வந்தாவே அதுவே போதுமானதா இருக்கும். ஒரு நேரத்துல வந்து 15 பேர் அந்த ஹெலிகாப்டர்ல பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா 3 பெட்டாலியன்களே வந்து 30ல இருந்து 50 பேர் அங்க வந்து இனி போர்ல கலந்து கொள்ள முடியாத நிலைமைக்கு ஆளாக்கி இருக்காங்க. அது இல்லாம நேற்று என்ன பண்ணிருக்காங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அதுல வந்து அவர்களுடைய வாகனத்துல, இஸ்ரேல் வாகனத்திலேயே செல்லும் போது அவர்களை சுட்டதுல அந்த ஒரு இடத்துல வந்து பலரும் வந்து இறந்திருக்காங்க. சுத்தி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா இரண்டு தரப்புலயும் வந்து நின்னுப்பாங்க. நடுவுல தானே இவங்க வருவாங்க ரோட்ல, அந்த பக்கம் சைடு இந்த பக்கம் சைடு வந்து என்ன பண்ணிடுவாங்க, மறைந்திருப்பாங்க. வரும்போது தொடர்ந்து தாக்குதல் படுறது, இவர்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, பின்வாங்கி தான் ஓட பார்ப்பாங்க. அந்த இடத்துல ஒரு படையே உள்ள நுழைஞ்சிருக்காங்க போர் வாகனத்தோடு, அவர்களை நோக்கி தான் இவர்கள் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இறுதியாக வந்து பார்த்தா ஈரான் வந்து கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், 1,00,000 படைகளோடு நாங்க என்ன பண்ணுவோம், இஸ்ரேலை அழிக்கிறதுக்கு லெபனானோடு இணைவோம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு மீண்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன்ல இருக்கக்கூடியவர்கள் நாங்க வந்து இணையறதுக்கு தயாரா இருக்கோம், வரப்போறோம்னு இருக்காங்க. அதே மாதிரி சிரியால இருக்கக்கூடியவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா லெபனானுடைய ஹிஸ்புல்லாவோடு இணைய போறோம்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஹிஸ்புல்லா வேணான்னு சொல்லியிருந்தாலும் இப்ப மறுபடியும் அவர்கள்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கிறது போரை நிறுத்தக்கூடிய ஐடியாவே கிடையாது. ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஆனா ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எத்தனை பேர் செத்தாலும் சரி உள்ள போயிட்டே உள்ள போனவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நெத்தன்யாகு அந்த போரை தொடங்கவே ஆசைப்படுவாரு, போரை தொடர ஆசைப்படுவாரு. நிறுத்திட்டா தனக்கு அவமானம்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை ட்ரை பண்றாங்க. ஆனா அது எதுவுமே வந்து ஹிஸ்புல்லா விஷயத்துல அவர்களுக்கு வந்து பலன் கொடுக்கறது இல்லை. அதனால போர் கண்டிப்பா வரதான் போகுது. ஏமன்ல இருந்த ஹவுதிக்கல் குரூப்பும் அது இல்லாம சிரியால இருந்து ஒரு குரூப்பும் வந்து கலந்துக்க போறாங்க. பெரிய படையாக வந்து கலந்துக்க போறாங்க. ஏன்னா அவர்கள் சொல்லிட்டாங்க 1,00,000 பேர்த்த நாங்க வந்து அனுப்புவோம்னு இருக்காங்க, கலந்துக்க போறாங்க. அது இல்லாம ஏமன்ல இருந்து தாக்குதல் பண்ணுவாங்க. இவங்க எல்லாமே ஈரானுடைய துணை படைகள் தான். ஈரானுடைய கட்டளை கிணங்க தான் இதெல்லாம் அவங்க செயல்படுவாங்க. இங்க இருக்கிற மாதிரி அல்கசாம் படை, இங்க இருக்கிற மாதிரி ஹிஸ்புல்லா எல்லாருமே வந்து பார்த்தா அங்கங்க வந்து படைகள் இருப்பாங்க. சிரியாலையும் இருப்பாங்க அல்கசாம் படையை சேர்ந்தவங்க. ஆனா அவங்க அங்க தாக்குதல் எதுவும் செய்ய மாட்டாங்க. பாலஸ்தீனத்துக்காகத்தான் அவங்க எல்லாம் வந்து அங்கங்க இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று திரண்டு வந்து நாங்க தாக்குதல் செய்வோம்னு சொல்லி உறுதியளித்து நேற்று சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.